உலகில் பல்வேறு உயிரினங்கள் தோன்றுகின்றன. இந்த புத்தகத்தினுடைய அணிந்துரை தொழிலதிபர் மகாலிங்கம் என்ன சொல்றார்? உலகில் பல்வேறு உயிரினங்கள் தோன்றுகின்றன.
சரி. ஐயா, இப்ப மழை பெஞ்சிட்டு இருக்கு. மழை தண்ணி புடிச்சு இனிமே யூஸ் பண்ணலாம் இல்லையா?
ஆ ஆ படிக்கலாம். ஆ நல்லது, ரொம்ப படி, நிறைய நிறைய படிச்சு வை.
புடிச்சு வச்சு ரூம் ரூம்ல வச்சு லைட் வெளிச்சம் இருக்கலாம் இல்லையா? அது ஒன்றும் தப்பு இல்ல.
ம் ம். ஒன்றும் பண்ணாது. வீட்டுக்குள்ளே வச்சுட்டா ஒன்றும் பண்ணாது.
சரிங்க.
அது பயன்படுத்தலாம். அதெல்லாம் அது ஒரு அது ஒரு வருஷத்துக்கே பயன்படுத்தலாம். அது நேரம் இரநூறு லிட்டர் மூணு லிட்டர் ஒரு பெரிய இதில் பிடிச்சி வச்சுட்டு அது உள்ளே பிடிச்சி வச்சுட்டுனா அப்படியே கிடக்கு கண்ணாடி சுவையாக இருக்கும் தண்ணி. தண்ணி நல்லா சுவையாகவும் இருக்கும்.
சரி.
நல்லது. உலகில் பல்வேறு உயிரினங்கள் தோன்றுகின்றன தோன்றுகின்றன சில காலம் வாழ்கின்றன, பின்னர் அழிகின்றன, அழிஞ்சு போச்சு. இந்த உயிரினங்களில் மேம்பட்ட உயிரினம் மனித இனம். என்ப ஏனைய உயிரினங்களை விட ஏனைய உயிரினங்களை விட ஏனைய உயிரினங்களை விட அஹ், உயிரினமே மனி மனித இனம் ஏனைய வணக்கம் மனித அஹ், மற்ற பிறவிகளில் மற்ற உயிரினங்களை காட்டிலும் மனித உயிரினமே மேம்பட்டது.
வணக்கம் ஐயா.
எல்லா உயிரினங்களும் தோன்றுகின்றன, உடனே மறைந்து விடுகின்றன. ஆனால் இதில் மனித இனம் மட்டும்தான் நீண்ட காலம் வாழ்றான். பல சக்திகளோடு சா எல்லாம் உயிர் தான். ஒரு எறும்பும் உயிர் தான், மனிதன் உயிர் தான். ஆனால் அங்கதான் வித்தியாசம் இருக்கு. எறும்பு சாகிறத நம்ம கவலைப்படுறது இல்லை, ஆனால் மனிதன் செத்தா மட்டும் கவலைப்படுறோம். சரி, அவை உயிரினங்களை விட மனி அஹ் உயர்வான மனிதன் ஆறறிவு பெற்றுள்ளதால் மேம்பாடு உள்ளவனாக கருதப்படுகிறான். அவன் தான் மேம்பாடு உடையவனாக கருதப்படுகிறான் கருதப்படுகிறான். அஹ் முதல் பதிப்பின் அணிந்துரை டாக்டர் மகாலிங்கம். இரண்டாம் முதல் பக்கம் முதல் பக்கம் முதல் பக்கத்துல ஆறறிவு பெற்றுள்ளதால் மேம்பாடு உள்ளவனாக கருதப்படுகிறான். கல்வி அறிவு கல்வி அறிவு பெறுகிறான் மனிதன். வகவையாக விஞ்ஞான வள வளர்ச்சிக்கு தன் அறிவை பயன்படுத்துகிறான். விஞ்ஞான வளர்ச்சிக்கு தன்னோட அறிவை பயன்படுத்துகிறான். அதுதான் யாரும் விஞ்ஞான வளர்ச்சிக்கு அறிவை பயன்படுத்துறது இல்லை. அறிவு வளர்ச்சிக்கு தன் உன் பயன்படுத்துகிறான். அதன் பயனாக தன் வாழ்க்கையை அந்த அறிவு அந்த விஞ்ஞான வளர்ச்சியில் அறிவை செலுத்துகின்ற பொழுது வாழ்க்கையை மேம்படுத்திக் கொள்கிறான். இப்ப மேம்படுத்தணும் இல்லை, அறிவு வளர வளர ஆரோக்கியம் வளரணும் இல்லை.
அறிவை அறிவியலுக்கு பயன்படுத்துகிறான். அந்த அறிவியல் மூலமாக வாழ்க்கையை பெ- மேம்படுத்திக் கொள்கிறான். ஆனால் ஆரோக்கியம் மட்டும் வரல. என்னது?
ஆரோக்கியம் மட்டும்.
ஏப்பா மற்ற அறிவை பயன்படுத்தி அறிவியலை கண்டுபிடிக்கிறான், அது நம்மள சொகுசா வாழ்றான். இப்ப நம்ம எல்லாம் சொகுசா வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஆஹ் ஆரோக்கியம் மட்டும் ஏன் சொகுசா வாழ முடியல? அது கண்டுபிடிக்க வேண்டியது தானே. உங்களுக்கு வேணுங்கிற என்ன?
அறிவியலுக்கும் அறிவியலுக்கும் ஆரோக்கியத்துக்கும் சம்பந்தமே வராது. இங்க
அறிவியல் தான் ஆரோக்கியம் என்பது, அறிவியல் தான். ஹெல்த் சயின்ஸ்,
விஞ்ஞானத்து விஞ்ஞான ரீதிய.
பொதுவான விஞ்ஞானம். பொதுவாக விஞ்ஞானம் வளர வளர புதுசு புதுசாக கண்டுபிடிக்கிறான், அதனால நன்மை வருகிறான். ஆனால் ஆரோக்கியத்தை மட்டும் ஏன் கண்டுபிடிக்கல? அதுவும் அ- இப்ப இருக்கிற அறிவு தான் அப்ப இருந்தது. பல கோடி ஆண்டுக்கு முன்னாடி அதே அறிவு தான் இருந்தது. அந்த அறிவை வச்சு வளர்ந்துக்கிட்டே வர்றான். ஏன் கண்டுபிடிக்கல? சரி, அதன் பயனாக தன் வாழ்க்கை செம்மப்படுத்திக் கொள்கிறான். ஆஹ் வசதியுடன் வாழ முயற்சி செய்கிறான். என்றாலும் அன்றாட வாழ்வில் மனிதன் நாள்தோறும் போராட்டங்களை சந்திக்கிறான். போராட்டங்களை சந்திக்க வேண்டியுள்ளது. சந்திக்கிறான், சந்திக்க வேண்டியுள்ளது. ம். கட்டாயப்படுத்தப்பட ப- கட்டாயமாக தள்ளப்படுகிறான். அதாவது போராட்டங்களை சந்திக்க வேண்டியது. இந்த போராட்டத்துடனே தனது வாழ்க்கையை போராட்டத்தை போராட்டத்தை சந்திக்கிறான். இந்த போராட்டத்துடனுடைய தன் வாழ்க்கையை நடத்த வேண்டி கட்டாயப்படுத்தப்படுகிறான், தள்ளப்படுகின்றான். போராட்டத்தினுடைய வாழ்க்கையை வாழ்றோம்னு தள்ள. இந்த வாழ்க்கையை வாழ்றதுங்கிறது என்ன? நாய் மாதிரி போயிட்டு வர்றதான்னு தெரியல. நாய் மாதிரி போயிட்டு நாய் நாயாட்ட போறான் பாருங்க, நாயாட்ட பாடுபடுறான், மாடாட்ட பாடுபடுறான், ம், எறும்பு மாதிரி சுறுசுறுப்பா இருக்கான். எல்லா விலங்குகளை சொல்லுவானுங்க, எல்லா உயிர்களை பற்றி சொல்லுவான். அப்புறம் தேஞ்சு போயிட்டான், மாடா உழைச்சி ஓடா தேஞ்சு போயிட்டான், இப்படி எல்லாம் சொல்லுவாங்க. அப்ப இப்படி ஓடி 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 பணம் சம்பாரிச்சு வீட்டுக்கு வர்றதுதான் வாழ்க்கையா? காசு பணம் சம்பாதிக்கிறத தவிர எது? சினிமால அதான் காட்டுறான். என்ன வாழ்க்கைன்னு என்ன? வாழ்க்கைன்னு தத்துவமே தெரியாம போச்சே. ஆ? ஓடு ஓடு ஓடு. அப்ப அறிவியலும் பயன்படுத்துறது இல்லை. அப்ப பணம் பொருளிட்டுறதை தவிர அதான் பிறவி நிலை. அந்த பிறவி நிலை யாரும் கடக்கவே இல்லை. குறிப்பிட்ட வயதுக்கு மேல நிறுத்திடணும் சொல்லிட்டு அஹ், இயற்கை சக்தியில வாழணும். பிச்சை எடுத்து வாழ எடுக்க ஏ- நோன்பு இருந்து தவ வலிமையில வாழ்ந்துட்டே இருக்கணும். அப்பதான் நீங்க வாழ முடியும். ம். இதன் போராட்டம் உடனே தனது வாழ்க்கையை நடத்தி கொள்ள வேண்டிய கட்டாயத்தை தள்ளப்படுகிறான். குழந்தைகளை வளர்க்க, கல்வி கற்பிக்க, வீடு கட்ட, இல்லற விடுதி நடத்த, இன்பங்களை துய்க்க, ஆக எல்லாவற்றிற்கும் மனிதன் போராட வேண்டி இருக்கிறது.
ஆனால் இவை எல்லாவற்றையும் விட அவன் உடல் நலத்துடன் வாழ நடத்த போராட்டமே ஆஹ் இதுதான் முக்கியமானது. ஆ- ஆனால் இவை எல்லாவற்றையும் விட அவன் உடல் நலத்துடன் வாழ நடத்தும் போராட்டமே மிக மிகப்பெரிய போராட்டமாகும். உடல் நலத்துடன் இருக்கும் வரை அஹ், உடல் நலத்துடன் இருக்கும் வரை சிக்கல் இல்லை. ஆனால் உடல் நலம் குன்றிவிட்டால் அந்த உடலையும் உடலின் அசைவுக்கு காரணமான உயிரையும் பாதுகாக்க அவன் பெரும் பெரும் போராட்டம் நடத்த வேண்டியுள்ளது. இந்த போராட்டத்திலிருந்து விடுபட அவன் ஒரு கலையை அல்லது ஒரு வழியை தேர்ந்தெடுப்பது மிகவும் இன்றியமையாததாகும். இதுதான் இவருடைய இந்த டாக்டர் மகாலிங்கத்தினுடைய அந்த ஒற்றை வரி. மிகப்பெரிய தொ- இந்தியாவில் இருக்கிற மிகப்பெரிய தொழிலதிபர்ல இவரும் ஒருத்தர். அந்த வாழ்க்கை உடல் நலத்தோடு உடல் நலத்தோடு மனநலத்தோடு நடத்துகின்ற போராட்டம், அதற்காக இவன் ஒரு கலையை கற்றாக வேண்டும். அப்ப இவன் இதுவரை கற்றுக்கவே இல்லை, எதை எதோ கத்திருக்கிறான், எதை எதோ கத்திருக்கிறான், இதை கற்றுக்கொள்ளவே இல்லை. அதாவது உடல் நலத்தோடு உடல் நலத்தோடு வ- வணக்கம், உடல் நலத்தோடு நடத்துகின்ற போராட்டத்திற்கு இவன் கலையை கற்றாக வேண்டும், ஒரு பாடத்தை கற்றாக வேண்டும். உடல் நலத்தோடு வாழ்வதற்கு ஒரு கலை கற்றாக வேண்டும். அதுதான் ஆஹ் தொழிலதிபர் மகாலிங்கத்தினுடைய அந்த வாக்கியம். அதுதான் அவருடைய சொல்றாரு. ஏன்னா பெரிய தொழிலதிபர், அஹ் நம்ம தமிழ்நாட்டுல பொள்ளாச்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர், இப்படி பல கோடி ரூபாய் சொத்து உடையவர், இதெல்லாம் இருக்கட்டும். ம் சரி. இவர் அப்படின்னா இவரும் இந்த அஹ், இவர் இந்த மாதிரி இந்த கலையை கற்று தன்னோட ஆரோக்கியத்தில் வாழ்ந்தாரான கேள்விக்குறி. ஆனால் உலகத்துக்கு அறிமுகப்படுத்துகிறார். ஆக எத்தனையோ போராட்டம் நடத்துறான், அறிவியலை பயன்படுத்துறான், அறிவியல் மூலமாக வாழ்க்கையை மேம்படுத்திக் கொள்கிறான். இதெல்லாம் பெரிய போராட்டம் என்பது உடல்நலத்தோடு வாழுகின்ற போராட்டம் தான் முக்கியமானது. அப்ப உடல்நலத்து அதுதான் முக்கிய முக்கியமான பங்கு. இப்ப அந்த உடல்நலத்தோட வாழ்வதற்கு ஒரு கலையை கற்றாக வேண்டும். இந்த போராட்டத்திற்கு விடுபட, இந்த போராட்டத்திலிருந்து விடுபட அவன் ஒரு கலையை கற்றாக வேண்டும் அல்லது ஒரு வழியை தேட வேண்டும். கலையை கற்றாக வேண்டும் அல்லது ஒரு வழியை தேட வேண்டும் அல்லது ஒரு வழியை தேர்ந்தெடுக்க வேண்டும். இப்படி தேர்ந்தெடுப்பது மிகவும் இன்றியமையாதாகும். அப்படி கற்றுக்கொள்வது, தேர்ந்தெடுப்பது மிக மிக முக்கியமானதாகும். அந்த வழியை நமக்கு தெளிவுடன் காட்டுவதுதான் திரு எஸ் வெங்கடேசன் திரு எஸ் வெங்கடேசனின் உணவில்லாமல் வாழும் கலை என்னும் இப்புத்தகம். உணவில்லாமல் வாழும் கலையை கை கொள்ள நமக்கு உதவும் முறைதான் நீர் உணவு முறை. உணவில்லாமல் வாழ்வதற்கு நமக்கு கை கொள்றத நீர் உணவு முறை. மனிதனுக்கு நோய் வருவதற்கு எத்தனையோ காரணங்கள் உள்ளன. மனிதனுக்கு நோய் வருவதற்கு எத்தனையோ காரணங்கள் உள்ளன. காற்று, தீய பழக்கங்கள், தொற்று நோய். காற்றும் அப்படித்தான், தீய பழக்கங்கள், தொற்று. அப்ப உங்களுக்கு நோய் வருதுன்னா என்ன பழக்கம்? உங்களுக்கு நோய் வந்துச்சுன்னா என்ன பழக்கம்? உங்களுக்கு நோய் வருதுன்னு வச்சுக்கோங்க.
தொற்று நோய்.
உங்களுக்கு நோய் வந்ததுன்னா என்ன பழக்கத்தில் ஈடுபட்டிருக்கிறீங்க?
மனிதனுக்கு
எத்தனையோ காரணம்.
சாப்பாட்டு பழக்கம் தானே.
காற்று தீயல் பழக்கங்கள்.
தீய பழக்கத்துல இருக்கிறோங்க.
ஆஹ் அதுதான் முக்கியம். நீங்க என்ன நினைக்கிறீங்க? யோகியமா நினைச்சிட்டு இருக்கிறீங்க. யோகியமா திங்கிறதுல நல்லதுன்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்க. திங்கிறதெல்லாம்
நல்லது.
நல்லது.
ஆனா அங்க என்ன வந்து கேட்டிருக்குது? திங்கிறதுல நல்லது தானே. இதை போய் மருத்துவர்கிட்ட கேளுங்க, திங்கிறதுல நல்லது தானே, ஏன் நோய் வந்துச்சு? அப்ப தின்றா தின்றாருன்னா என்ன அர்த்தம்? தின்றா தின்றா அப்படின்னாவே கெட்டு போட செத்து போடன்னு அர்த்தம். எந்த அளவுக்கு திங்கிறானோ அந்த அளவுக்கு செத்து போறான்னு அர்த்தம். அப்ப தீய பழக்கத்தை நீங்க பின்பற்றி இருக்கிறீங்க. உணவு உண்பதே தீய பழக்கம் தெரிஞ்சு போச்சு. என்னது? உணவு உண்பதே தீய பழக்கம். நல்ல பழக்கம் தானே அது. மனம்தான் அங்க திருப்பி. அப்ப மனம்தான் விரும்புகிறது. மனம் எல்லாத்தையும் விரும்பும். மனதிற்கு நல்ல பழக்கம் கெட்ட பழக்கமே கிடையாது. மனதிற்கு எல்லாம் ஒரே பழக்கம் தான். சாராயம் என்ன நல்ல பழக்கமா? அது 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 சாராயம் குடிச்சாலும் கல்லீரல் கெட்டு போகுது. நீ உணவு பழக்கத்தை தின்றாலும் கல்லீரல் கெட்டு போகுது. சாராயம் குடிச்சாலும் நரம்பண்டலம் பாதிக்குது. நீ உணவு தின்னாலும் நரம்பண்டலம் பாதிச்சு பாதிச்சுங்கிறத வந்திருக்கிறீங்க. சரி, ஆகியவை அத்தகைய காரணங்கள் ஒன்று. அப்புறம் இது போக காரணங்கள் காற்று, சுத்தமான காற்று இல்லைன்னா நோய் வந்துடும். தீய பழக்கங்கள், அப்புறம் தொற்று நோய் கிருமிகள், அப்புறம் வந்து அஹ், மாசுபட்ட தண்ணீர். மாசுபட்ட தண்ணீர் என்ன? கெட்டு போன தண்ணீர். சரி, தண்ணியை கெடுத்து தானே குடிக்கிறீங்க. தண்ணியை கெடுத்து தானே, சுத்தமான தண்ணி யாரும் குடிக்கிறது இல்லை. அது தண்ணிக்குள்ள என்னென்ன போடணுமோ போட்டு பேர் சூப்புங்கிறீங்க, சாறுங்கிறீங்க, காப்பிங்கிறீங்க, என்னடவோ எல்லா பேரளவையும் போட்டு குடிக்கிறீங்க. அதை நாசம் பண்ணிடுது உடம்பு. அப்ப புரியுதா? எதுவும் இல்லாம இருக்கிறது தான் தூய தண்ணீரை, தூய தண்ணீர் தூய காற்றை தவிர வேற எதுவுமே கிடையாது. எப்படி கடைசியில இருந்து நிக்கிறாங்க பாருங்க. காற்று போகுது, காற்று போ தீய காற்று போனாலும் கெட்டு போயிடும். அப்புறம் அஹ், உணவு பழக்கம் கெட்டு போயிடும். குடிக்கிற குடிநீரும் உங்களுக்கு கெடுத்துட்டு எல்லாம் உங்களுக்கு நாசம் பண்ணிட்டு இருக்கு. நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க? எல்லாமே நல்லதுன்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்க. ஒன்னு நீங்க பண்ற அத்தனை தப்புன்னு சொல்றாரு. சொல்றது யாரு? ஒரு தொழிலதிபர். இந்தியாவின் மிக இந்தியாவின் மிகப்பெரிய பணக்காரர்ல அவரும் ஒருத்தர். சரி, அந்த காலத்திலேயே டிரான்ஸ்போர்ட் வச்சு நடத்திட்டு இருந்தார். இந்த காலத்துல ஜிடி நாயுடு இருக்கிற காலத்துல டிரான்ஸ்போர்ட் வந்தாச்சு. பெரிய டிவிஎஸ்க்கு இணையாக டிவிஎஸ் டிரான்ஸ்போர்ட் தான் அந்த காலத்துல லோடு இந்தியா பூரா ஓடிட்டு இருந்தது. இவர் சவுத் இந்தியா பூரா ஓடிட்டு இருந்தது ஏபிடி. இன்னைக்கும் ஓடிட்டு இருக்கு, ஏபிடி ஐஆர்சி ஓடிட்டு இருக்கு. சரி, ஆகியவை அத்தகைய காரணங்களில் அஹ், சிலவாகும். அன்றாட வாழ்வில் நாம் கை கொள்ளும் உணவு முறையே பல நோய்களுக்கு காரணம். அன்றாடம் நாம் கை கொள்ளும் உணவு முறையே நம் நோய்களுக்கு காரணம் காரணமாகும் காரணமாக அமைகின்றன. இதை நமது முன்னோர்கள் சித்தர்கள் தங்களது ஆஹ், அறிவாற்றலால் நன்கு உணர்ந்திருக்கிறார்கள். நாம் உணவு நாம் சாப்பிடுகின்ற ஆஹ், உணவை கை கொள்கின்ற விதம்தான், உணவை கை கொள்கின்ற விதம்தான் நமக்கு வந்து எல்லா நோய்களுக்கும் காரணம் என்று கண்டுபிடித்தார்.
சித்தர்கள் அறிவால் கண்டுபிடித்தார்கள். சரி, அதனாலதான் அவர்கள் முதல் பக்கம், முதல் பாடம், அஹ், முதல் அணிந்துரை, ஒன்னாம் பக்கம் ரெண்டாம் பக்கம், ஆக தண்ணீர் மட்டுமே அருந்தி. அதனால்தான் அவர்கள் யோக பயிற்சியை யோக பயிற்சி முறைகளை அஹ், கை கொண்டிருந்தனர். தண்ணீரை மட்டும் அருந்தி வாழும் முறையும் காற்றை மட்டும் சுவாசித்து வாழும் முறையும் அவர்களுக்கு கைவந்த கலையாக இருந்தன. நமது உடலின் இயக்கம் குறித்து சித்தர்கள் மிகவும் நுட்பமான அறிவை பெற்றிருந்தார்கள். மிகவும் நுட்பமான அறிவை பெற்றிருந்தார்கள். இது குறித்து அவர்களது புலமை வியப்பாக இருக்கிறது. ம், வியப்பாக ஆஹ், வியக்க அஹ், வியப்புக்குரியதாகும். அப்புறம் கரு உற்பத்தி, கரு எப்படி உற்பத்தி ஆகுது? கரு உற்பத்தி, ஆயுள் பரீட்சை. ஆயுள்னா வாழ்க்கையை நீட்டிக்கிறது. அதை பத்தி, ஆயுளை பத்தி, வாழ்க்கையை பத்தி சோதிக்கிறது, அதை ஆராய்ச்சி பண்றது ஆயுள் பரீட்சை. பல ஆஹ், பல பல கா ஆஹ், ஆயுள் பரீட்சை, காய சித்தி, இந்த உடம்புல இருக்கிற சித்தி நன்மைகளை பெறுதல், உடம்பிலிருந்து நன்மைகளை பெறுதல். இப்ப நான் காய சித்தி தான் பெறுறோம். காய சித்தி, தியானம் மற்றும் ஆஹ், பிராணாயாமம் போன்றவற்றில் சித்தர்கள் உன்னதமான அறிவை பெற்றிருந்தனர். சித்தர்களின் யோக பயிற்சியும் போல் உடலுக்கு அஹ், சி- அஹ், சித்தர்களின் யோக பயிற்சியை போல் உடல் உடலுக்கு உரமும் உயிருக்கு வளமும் சேர்ப்பு தண்ணீர் என்பதுதான் நீருணவு முறை என்பதை புத்தகம் தெளிவாக நமக்கு எடுத்து காட்டுகிறது. அன்றாட வாழ்வில் காணும் உணவு பழக்க வழக்கங்களில் எவை எவை நோய்களுக்கு காரணமான என்பதை ஆராய்ந்து, நாம் உணவு பழக்கத்துல எது எது நோய்க்கு காரணம், எது எது நோயை தணிக்கும் அப்படிங்கிற ஆராய்ந்து நல்ல வழிகளை நமக்கு காட்டியுள்ளார் காட்டியுள்ளார்கள் சித்தர்கள். நோய் அணுகாது இருக்க பல வழிகளை, நோய் அணுகாது இருக்க, நோய் வராமல் இருக்க சில அறிவுரைகள் நமக்கு அஹ், வழிகளை அ- அறிந்திருக்க சித்தர்கள் ஒருவர் கூறுகிறார். நமக்கு நோய் வராமல் இருக்கணும்னா என்ன செய்யணும் அப்படின்னு சொல்றாரு. உண்பது இரு பொழுது அப்படின்னு ஒருத்தர் சொல்றாரு. நாம் வந்து உண்பது ஒரு வேளை உண்பான் யோகி, ஒரு வேளைன்னா எப்பாவது சாப்பிடுவான்னு எழுதி வச்சிருப்பான், ஒரு வேளை உண்பான். இங்க ஒரு எத்தனை ஒரு சித்தர் என்ன சொல்றாரு? அஹ் உண்பது இரு பொழுது ஒழிய மூன்று பொழுது சாப்பிட மாட்டோம், மூணு பொழுது சாப்பிட மாட்டோம் அப்படின்னு அவர் சொல்றாரு. உறங்குவது இரவொழிய பகல் உறக்கம் கொள்ளும். இ- உறங்குவது ஆஹ், இரவொழிய பகல் உறக்கம் கொள்ளும். பெண்களை தம்மை திங்களுக்கு திங்கள் ம், பெண்கள் தம்மை அஹ், பெண் அஹ், பெண்கள் தம்மை திங்களுக்கு ஓர் காலமின்றி மறுவோம். சரி, பெருந்தாகம் எ- எடுத்திடினும், பெருந்தாகம் எடுத்திடினும், பெரிய தாகம் எடுத்தாலும் கூட கடுமையெல்லாம் நீர் அருந்த மாட்டோம். இங்க பாருங்க, பெருந்தாகம் எடுத்தா கூட கட கட மம்முட்டி மாதிரி குடிக்கிறோம். அது அடுப்பிலே தப்பு, ஒரு கொடூரம். இப்ப கடுமையான தாகம் வந்துச்சுன்னா நிதானமா கொஞ்சம் குடிச்சா போதும், அப்படியே அடங்கி போயிடும். தேவையில்லாம அடிக்கிறது, கட்ட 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 கட்டன்னு அடிக்கிறது எவ்வளோ ஒரு முட்டாள்தனம் பாருங்க. காட்டு ம- உண- இந்த ஒன்றரை லிட்டர் குடிக்கிற மாதிரி அவனாட்டும் ஒரு முட்டாள் உலகத்துல எவனும் கிடையாது. இந்த முட்டாள்களை வச்சுக்கிட்டு உலகத்தை என்ன பண்றது? பன்னிக்குட்டி, வெள்ளைக்கார பன்னிக்குட்டிக்க அவன் சாராயை தவிர எதுவும் சாப்பிட்றது இல்லை. அவனுக்கு தண்ணினே என்ன? வெள்ளைக்கார பன்னிக்குட்டிக்க ஐரோப்பியர்கள் தண்ணின்னு என்னன்னே அவனுக்கு தெரியாது. மானங்கெட்ட பொழப்பு. தண்ணி குடிக்கவே மாட்டானுங்க தெரியுமா உங்களுக்கு? ஐரோப்பியர்கள் யாரும் தண்ணீரை அருந்துவதே கிடையாது. சொன்னா நம்ப முடியுதா? இங்கேயாவது தண்ணி வித்துக்கிட்டு இருக்குது, அதை குடிச்சுக்கிட்டாவது இருக்கிறான் கொஞ்சம் கொஞ்சம்னு. அவன் தண்ணிங்கிற பேச்சே இல்லை. எடுத்த பீர் தான். பீரு, பிராண்டி, விஸ்கி, பன்னிக்கறி, விபச்சார சாராய், அதை தவிர எதுவுமே தெரியாது. அவ்வளோ நாற்றம் பிடித்தவனுங்க. சரி, ஆக நமது முன்னோர்கள் சித்தர்கள் கண்டறிந்த முறையான நீருணவு முறையை இந்த நூலாசிரியர் வெங்கடேசன் நாம் நாம் உணவின்றி வாழவும் நோய் நொடியின்றி வாழவும் சிறந்த வழியை தனது அனுபவத்தில் கண்டறிந்து இந்த அற்புதமான நூலில் தமிழ் மக்கள் பயன்பெற, இங்கதான் முடிவு பெற, தமிழ் மக்கள் பயன்பெற, இது என்ன வேற மக்களுக்கு ஆகுமான்னு நமக்கு தெரியாது. தமிழ் மக்கள் பயன்பெற வெங்கடேசன் எழுதியிருக்கிறார். ம். பல்வேறு வழங்கியுள்ளார். உடலுக்கு ஊறு விளைவிக்கும் உணவு வகைகளை அறவே ஒதுக்கி, உடம்புக்கு கேடு தருகின்ற அஹ், உணவை அறவே ஒதுக்கி, சரி, அறவே ஒதுக்கி, அறவே ஒதுக்கிவிட்டு நீர் மட்டும் அறிந்து வாழ இப்புத்தகத்தில் இப்புத்தகத்தில் வழிவகைகளை நூலாசிரியர் வகுத்து கூறியுள்ளார். மனித உடல் ஒரு காற்று இயந்திரம். முடிக்க போறோம், அவ்வளவுதான். மனித உடல் ஒரு காற்று இயந்திரம். மனித உடல் காற்று இயந்திரம் என்பதையும் அந்த இயக்க அந்த இயக்கத்திற்கு தண்ணீர் உராய்வையும் ஆஹ், உராய்வுகளை சுலபப்படுத்த, உராய்வுகளை நம்ம உடம்பு உணவு நம்ம இருநூத்தி ஆறு பொறுத்து இருக்குது. இருநூத்தி இரு இருநூத்தி ஆறு இடத்துல நமக்கு பிடிப்பு இருக்கு. இருநூத்தி ஆறு இடத்துல பிடிப்பு இருக்குங்க. ஒரு இடம் ஒரு இடம் ரெண்டு இடம் கிடையாது, இருநூத்தி ஆறு ஜாயிண்ட் இருக்கு. இவன் ஒன்னை மட்டும் சொல்லிட்டு அங்க தேஞ்சு போச்சுங்கிற அறிவு கட்ட முண்டம். எந்த முண்டா? இந்த பன்னி முண்டம்.
இந்த பன்னி முண்டை என்ன சொல்றான்னா, யாருன்னு இந்த ம- மருத்துவ முண்டங்கள், அவனுக்கு அறிவே இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. வெள்ளைக்காரனுக்கு அறிவு இருந்தா இவனுக்கு அறிவு இருக்கான். வெள்ளைக்காரன் தான் நம்ம அப்பன், அப்பன் ஆத்தாவே வெள்ளைக்காரன் தான். யாரு இந்த மருத்துவத்தை படி வெள்ளைக்காரன் மருத்துவத்தை படிக்கிறானோ அவன் யாருக்கு பிறந்தவன் கேட்டீங்கன்னா அவன் இந்த வெள்ளைக்காரனுக்கு பிறந்தவன். அவங்க அப்பா அம்மாவுக்கு பிறந்திருந்தா அவன் மான ரோசம் இருக்கும். ஏன்னா அவன் உலகத்துக்கு எடுத்து விட்டான். அப்புறம் அவன் யாரோட சேரையோ அப்புறம் அந்த மாதிரி தானே வரும். எவன் பாடகத்தை எவன் பாட எந்த பாட புத்தகத்தை படிக்கிறியோ அந்த அறிவு தானே வரும். பன்னியோட சேர்ந்தா பன்னி புத்தி தான் சொல்றாங்களே, பன்னியோட சேர்ந்தா பன்னி புத்தி தான் வரும். எதோட எது சேர்ந்தா அதோட அந்த புத்தி வரத்தானே செய்யும். இனத்தோட இனம் சேர்ந்தா. இது கரெக்டா தான் எழுதியிருக்காரு. தண்ணி ம், தண்ணி மேல இருந்து கீழே வருது. எந்த மண்ணு நெ- எந்த மண்ணில் விழுகுதோ அந்த நிறம் பெற்றுக்கொள்கிறது. சிகப்பா இருந்த சிகப்பு, கருப்பா இருந்த கருப்பு, சாக்கடை இருந்த சாக்கடை, மலமா இருந்த மலம். தண்ணி எங்க விழுகுதோ அது மாதிரி மாறிட்டே போகுது. அந்த மாதிரி நீ எங்க சேர்றே அப்படிதான் இருப்ப. அப்புறம் உன்னோட பாடம், அப்புறம் எப்படி நீ ஆரோக்கியத்தை பெற முடியும்? ம்? உணவு பழக்கமே தப்பு. இதோட முடிக்க போறேன். நீ சந்தேகம் இருந்தா கேட்கலாம், அவ்வளவுதான். ஆஹ் சுத்தப்படுத்தவும் உபயோகப்படுத்தவும் என்பதை தனது நூலில் எடுத்து இயம்பி உணவு என்னும் பொருள் தேவையற்றது என்பதை ஆசிரியர் சொல்றது யாரு? ஒரு தொழிலதிபர். என்னது? ஒரு லட்சம் பேத்துக்கு வேலை கொடுக்கிற தொழிலதிபர். ஒரு லட்சம் பேத்துக்கு வேலை கொடுக்கிற தொழிலதிபர் உணவு வேண்டாங்கிறாரு.
சொல்லியே.
என்ன தைரியம் இருக்கணும் பாருங்க. ஆ? புத்தகம் எடுத்து பிரிண்ட் ஆகி ஓடிட்டு இருக்குது. இதுதான் ஒரு தொழிலதிபர். இந்த அம்பானி, அதானி, இந்த டாடா, பிர்லா இவர்களுக்கு இதான் செருப்படி. அவனுக்கு இந்த புத்தகத்தை வாங்கி படிக்கணும். சரியா? ம், எங்க படிப்பானுங்க? சோத்து மூட்டையை படிக்க மாட்டாங்க. சரி, உபயோகப்படு அஹ், அஹ், உபயோகப்படுத்துவது என்பதை அறிந்து தனது நூலில் எடுத்து இயம்பி உணவு எனும் பொருள் தேவையற்றது என்பதை ஆசிரியர் நன்கு விளக்குகிறார், நமக்கு தெளிவுபடுத்தியுள்ளார். எனவே இந்நூலை மனிதன் நலமுடனும் நோயின்றி வாழவும் மிகவும் பயனுடைய படைப்பு என்பது வெள்ளிடை மலை, அப்படியே வெள்ளி மாதிரி, வெள்ளி மலை மாதிரி, பனிமலை மாதிரி கண்ணுக்கு தெரியுதுங்கிறாரு. மனிதன் பிறக்கும் பொழுதே பசியுடன் பிறக்கிறான். அந்த பசியை வெல்ல உணவு உண்கிறான். உண்ணும் உணவினால் பின்னர் மிகவும் நோய் உள்கிறான். பாருங்க, பசியோடு பிறக்கிறான், பசிக்க இவன் நினைச்செல்லாம் திங்கிறான், தின்னு கூட சாகுறான்னு எழுதுறார். இதை விட ஒரு ஒரு தொழிலதிபர் சொல்லவே முடியாது. ஆ, அவ்வளவுதான். சந்தேகம் இருந்தா கேளுங்க. மறுபடி ஆறு மணிக்கு பேசலாம், அல்லது பத்து மணிக்கு பேசலாம். என்ன? ஆ,
ஐயா, தண்ணி மழை தண்ணி பிடிச்சி குடிக்கலாமா ஐயா?
ஆ பிடிச்சிக்கலாம், பிடிச்சிக்கலாம். அதான் அதெல்லாம் பிடிச்சி வச்சுக்கோங்க. ஆ ம்
அது காய்ச்சி குடிக்கலாம், அப்படியே பச்சையா குடிக்கலாம்?
காய்ச்சியே குடிங்க, அதெல்லாம் ஒன்றும் பண்ணாது. ம் ஆ ஆ ஆ தொண்டை வலி.
அதுதான் கேட்கலாம்.
ஆ தூக்கம் எப்படி வந்துச்சு? ஆ, கா- காந்தி ம், ராஜீவ் காந்தி தூக்கம் எப்படி வந்துச்சு? பரவாயில்லையா? ம்.
ஆ நைட்டு திடீர்னு ஒரு பன்னெண்டு மணிக்கு முழிச்சுக்கினேன் ஐயா.
ஆ.
அப்புறம் ஒரு ஆ கால் ஒரு மா ஒரு மாரியா இருந்தது.
அப்புறம்
அப்புறம் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு திருப்பி அப்புறம் தூங்குனேன்.
கால் துடிப்பெல்லாம் துடிப்பு இடம் மாறிட்டே இருக்கா? துடிப்பு இடம் மாறுதா?
ஆமாய்யா. அது துடிச்சு பாடிலாம் ஒரு ஒரு இடமா துடிச்சிட்டு தான்யா.
இடம் மாறிட்டே இருக்குது. ஆ? எ- எடை எ- எடை எவ்வளவு குறைஞ்சிருக்குதுங்க?
ஆமாய்யா.
அரை ஐம்பத்தி எட்டு வந்தாச்சா?
ஆமாய்யா. ஐம்பத்தெட்டு கிலோ.
ஐம்பத்தி எட்டு வந்தாச்சு. ஐம்பத்தி எட்டு, அதுல ஒரு அறுபத்தி மூணு, அஞ்சு கிலோ குறைஞ்சிருக்கு.
ஆமா.
சரி சரி சரி. ஆ, நீங்க என்னம்மா பண்ணீங்க? இரவு நாள்ல தூங்குனீங்களா எல்லாரும்? ம்.
தூ தூங்கணுங்க ஐயா, தூங்கணும்.
தூக்கம் வருது, எல்லாத்துக்கும் மேல தூக்கம் வருது இல்லையா? ம் பிரச்சனை இல்லாம தூக்கம் வருது.
ஆ.
எனக்கு எப்போ பிரச்சனை இல்லாம தூக்கம் வருது. எட்டு மணிக்கு படுத்தாலும் தூக்கம் வருது, பத்து மணிக்கு படுத்தாலும் வருது, பகல்ல படுத்தாலும் தூக்கம் வருது. தூக்கம் வந்தா சரி, தூக்கம் வந்துட்டா ஏதோ ஓரளவுக்கு ஒழுங்கா வண்டி ஓடுதுன்னு அர்த்தம். சரியா? மீண்டும் பேசலாம். நன்றி நன்றி, வணக்கம். ம்.